தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வளர்ச்சி முதலமைச்சர் அவர்களை வருக.
சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமே தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே.
ஒன்றே ஒன்று சொல்லலாம், ஒன்றும் கிடையாது. நமது.
ஆற்றிடும் பணியும் ஆய்ந்து ஆராய்ந்து செயல்படுவன் எவனோ அவன்தான் முதலமைச்சர் என்று இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் அவர் சொல்லியிருக்கிறார்.
திருப்பத்தூர் என்று சொன்னால் அதற்கு பல தன்மைகள் உண்டு. முதல் முதலாக ஜஸ்டிஸ் கட்சியிலே இருந்து பெரியார் அவர்கள் பிரிந்தவுடன் சுயமரியாதை மாநாட்டை நடத்தினார். அந்த சுயமரியாதை மாநாடு நடைபெற்ற முதல் இடம் இந்த திருப்பத்தூர் தான்.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே.
முதலமைச்சர் சாலை விபத்து நிவாரண நிதி உதவிக்கான காசோலை திருமதி சத்யா அவர்கள், திருமதி மைதிலி அவர்கள் புதிய மின்னணு குடும்ப சக்கர நாற்காலியினை பெற்றுக் கொள்வார்கள். பெற்றுக் கொள்வார்கள்.
விஷமங்கல கிராமத்தில் பாம்பாறு மீது பாலம். கொல்லக்குப்பம் கிராமத்திலே கானாறு மீது பாலம். வடம்புங்குளம் கிராமத்திலே பாம்பாறு மீது பாலம். கொடுமாம்பள்ளி கிராமத்திலே பாம்பாறு மீது பாலம் ஆகிய பணிகள் உடனடியாக தொடங்க இருக்கின்றன. அது மட்டும் இல்ல, ஏலகிரி மலையில சாகச சுற்றுலாத்தலம் ஒன்று ரெண்டு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டுவதற்கு இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு.
மற்றொரு சுற்றுலா தலமான ஆண்டியப்பனூர் அணைப்பில ஒரு கோடியே மூணு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில படகு குழாம் மற்றும் பல வசதிகளை மேம்படுத்தப்பட்டு வருகிறது. ஜலகம்பாறை அருவிகளை பல்வேறு வசதிகளை செய்து தர வனத்துறையின் சார்பில் திட்டப்பணிகள் அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அதற்கு விரைவில் அனுமதி அளிக்கப்படும். ஆம்பூர் அருகே இருக்கக்கூடிய ஊட்டல் சரஸ்வதி கோயில் மற்றும் அங்குள்ள வற்றாத சுனைநீர் ஆகியவற்றை மேம்படுத்திட சுற்றுலாத்துறை சார்பில் திட்டப்பணிகள் அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு விரைவில் அனுமதி வழங்கப்படும். திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஏலகிரி வேகமாக வளர்ந்து வளர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சுற்றுலா தலமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் இங்குள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் கூடுதல் படுக்கை வசதிகள் மற்றும் மருத்துவ வசதிகளோடு மேம்படுத்தப்படும். திருப்பத்தூர் மாவட்டத்தில் உயர்கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடிய நாட்றாம்பள்ளி வட்டத்தில் உள்ள மாணவர்களுக்கு உயர்கல்வி பெறுவதற்கான உயர்கல்வியை பயில்வதற்கான கல்லூரி வசதி இல்லாத நிலையை கருத்திலே கொண்டு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஒன்று தொடங்கப்படும். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அவசிய அவசரமான திட்டங்களை எவை எவை என்பதை பட்டியலிட்டு பார்த்து அதனை நிறைவேற்ற நிதி ஒதுக்கீட நாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம். அனைவருக்குமான வளர்ச்சி, அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து மக்களுடைய வளர்ச்சி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதைத்தான் இன்றைக்கு நாம் நடத்திட்டு வரோம். இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். இரண்டு நாட்களுக்கு முன்பு பிறந்த நாள் கொண்டாடினோமே சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக இருந்தப்போ மண்டல் கமிஷனுடைய பரிந்துரைகளை அமல்படுத்த அமல்படுத்த வச்சு அவர் மூலமாக இந்தியா முழுமைக்கான பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்வில ஒளியேற்றணும் என்று சொன்னால் இப்பொழுதும் இருபத்தி ஏழு விழுக்காட்டு இடஒதுக்கீட்டு உரிமையை நமது சட்ட போராட்டங்களின் மூலமாக உறுதி செய்து தந்திருக்கிறோம். இப்படி என்னால் அடுக்கிக் கொண்டே போக முடியும். அந்த வகையில் அரசியல் நெறிமுறைகள் மட்டுமல்ல, ஆட்சி நெறிமுறைகளை இந்தியாவுக்கு வழங்கக்கூடிய வழிகாட்டியாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிறது. இப்போதும் அறிமுகம் செய்து வரக்கூடிய எத்தனையோ நல்ல பல திட்டங்களை பல்வேறு மாநில அரசுகள் பின்பற்றி வருகின்றன. பெரும்பாலான மாநில அரசுகள் சமூக நீதி அரசுகளாக, மாநில சுயாட்சி பேசக்கூடிய அரசுகளாக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பல்வேறு சமூக நல திட்டங்களை அமல்படுத்தக்கூடிய அரசுகளாக, பெண்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் ஆகிய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களை பற்றி கவலைப்படக்கூடிய அரசுகளாக செயல்பட வழிகாட்டும் அரசாக கம்பீரத்தோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசுதான் என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக குறிப்பிட விரும்புகிறேன். கடந்த ஆட்சியாளர்கள் ஒரு திட்டத்திற்கு ஒரு விழா நடத்துவாங்க. ஆனால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே தான் பல்வேறு திட்டங்களுக்கும் சேர்த்து ஒரே விழாவாக நாம் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு திட்டத்துக்கு ஒரு விழா எடுக்கிறதா இருந்தா ஒவ்வொரு மாவட்டத்திலும் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தனித்தனியா நாம் விழா எடுத்தாகணும். அந்த அளவுக்கு ஏராளமான திட்டங்கள், அந்த திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த ஓராண்டு காலத்தில் இந்த திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு இந்த அரசு செய்திருக்கக்கூடிய பணிகளை நான் உங்களுக்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி எழுநூற்றி மூணு பேருக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. முதல்வரின் முகவரி திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு மனுக்கள் பெறப்பட்டு அதில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒரு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கிறது.